உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டாக சிக்கிய பணம், களத்தில் இறங்கிய அமலாக்கத்துறை, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி போட்ட அவசர உத்தரவு, திமுகவுக்கு amithsha அளித்த எச்சரிக்கை மணி. வணக்கம் நண்பர்களே. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக உள்ள யஷ்வந்த் சர்மாவின் வீட்டில் கடந்த 14ஆம் தேதி இரவு திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டது. அதையடுத்து தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து வேகமாக வந்து 15 நிமிடங்களில் தீயை அணைத்துள்ளார்கள். அன்றைய தினம் நீதிபதி யஷ்வந்த் சர்மா வெளியூர் சென்றிருந்தாராம். இந்த நிலையில் அவர் வீட்டின் ஸ்டோர் ரூமில் பரவிய தீயை அணைத்த போது அங்கு ஏகப்பட்ட பணக்கட்டுகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்துள்ளார்கள். 2 லாரிகளில் ஏற்றிச் செல்லும் அளவுக்கு பணக்கட்டுகள் இருந்துள்ளது. அதோடு தீயிலும் சில பணக்கட்டுகள் எரிந்து சாம்பலாகி உள்ளன. அது குறித்து அதிகாரிகள் விவரம் கேட்டபோது தங்களுக்கு எதுவும் தெரியாது என்று அவரது வீட்டில் உள்ளவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதையடுத்து காவல்துறை அதிகாரிகள் அமலாக்கத்துறைக்கு தகவல் கொடுத்து வரவழைத்துள்ளார்கள். அவர்கள் வந்து ஸ்டோர் ரூமில் மலை போல் அடுக்கி வைத்திருந்த மொத்த பணத்தையும் கைப்பற்றியுள்ளார்கள். அடுத்த நாள் நீதிபதி யஷ்வந்த் சர்மா டெல்லி வந்ததும் அந்த பணத்திற்கான கணக்கு கேட்டபோது அவரோ எதுவும் சொல்லாமல் தடுமாறியிருக்கிறார். இந்த செய்தி டெல்லி வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதோடு ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியின் வீட்டிலேயே இவ்வளவு கருப்பு பணமா என்று பல ஊடகங்களும் இதை மிகப்பெரிய சீரியஸ் மேட்டர் ஆக்கிவிட்டார்கள். அதையடுத்து அவருக்கு நெருக்கமானவர்கள் கோடி கோடியாக பணம் வாங்கிக் கொண்டு அவர்களுக்கு சாதகமாக யஷ்வந்த் சர்மா தீர்ப்பு சொல்லி வந்த விவகாரமும் தற்போது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதோடு ஒரு மூத்த நீதிபதியின் இந்த செயல்பாடு ஒட்டுமொத்த நீதித்துறைக்கே களங்கம் ஏற்படுத்துவது போல் உள்ளது. அதனால் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதித்துறை வட்டாரமே உச்சநீதிமன்றத்திற்கு கோரிக்கை வைத்து வருகிறது. இந்த நிலையில் மார்ச் 20ஆம் தேதியான நேற்று தலைமை நீதிபதி sanjeev khanna தலைமையில் டெல்லியில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு நீதிபதிகள் கூட்டத்தை கூட்டியுள்ளார். அப்போது பலரும் அவரை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், இடமாற்றம் செய்ய வேண்டும், அவரை ராஜினாமா செய்ய வைக்க வேண்டும், அவருக்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து எப்படி வந்தது என்பது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று பலதரப்பட்ட கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். இந்த நிலையில் அது குறித்து டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் சர்மாவிடம் விளக்கம் கேட்பதற்கு திட்டமிட்டுள்ள உச்சநீதிமன்ற நீதிபதி sanjeev khanna தற்போது அவரை டெல்லி உயர்நீதிமன்றத்திலிருந்து அலகாபாத் நீதிமன்றத்திற்கு இடமாற்றம் செய்திருக்கிறார். அதோடு நீதிக்கு கட்டுப்பட்டு புனிதமான தீர்ப்பு சொல்ல வேண்டிய ஒரு நீதிபதி லஞ்சம் வாங்கியதோடு கோடி கோடியாக கருப்பு பணத்தை தனது வீட்டில் பதுக்கி வைத்திருந்தது சம்பந்தமாக உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவர் உயர்நீதிமன்ற நீதிபதி 2 பேர் அடங்கிய விசாரணை குழுவில் ஆஜராகி நீங்கள் விளக்கம் கொடுக்க வேண்டும் என்றும் யஷ்வந்த் சர்மாவுக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு ஆணை பிறப்பித்துள்ளார். இப்படி ஒரு மூத்த நீதிபதியே சட்டத்தை மதிக்காமல் சாதகமான தீர்ப்பு சொல்ல லஞ்சம் வாங்கியதோடு சட்டவிரோதமாக கருப்பு பணத்தை பதுக்கி வைத்திருந்த சம்பவம் நீதித்துறை வட்டாரத்தை கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாக்கியிருக்கிறது. அடுத்த செய்தி, ஊழலை மறைக்க மொழி அரசியல் செய்யும் திமுக, மக்களவையில் வெளுத்து வாங்கிய amithsha.
தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் ஊழல் நடைபெறாத துறையே இல்லை. அதோடு நாட்டில் யாருக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் திமுகவின் ஊழல்களை வெளியில் கொண்டு வர மத்திய அரசு தயாராகிவிட்டது. இதன் காரணமாகவே மத்திய அரசை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக மொழி அரசியலை கையில் எடுத்துள்ளது திமுக. குறிப்பாக ஹிந்தியை திணிக்க முயற்சிப்பதாக ஆவேசமாக பேசிக் கொண்டு வருகிறார்கள். இன்னொரு பக்கம் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக மக்களவையில் தொடர்ந்து திமுக எம்பிக்கள் குரல் கொடுத்து வருகிறார்கள். இதன் காரணமாகவே மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கும் திமுக எம்பிகளுக்கும் இடையே வாக்குவாதம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று காலையில் திமுக எம்பிகள் ஹிந்தி மொழியை தமிழகத்தில் திணிப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார்கள். அதையடுத்து மத்திய உள்துறை அமைச்சர் amithsha அவர்களுக்கு ஒரு அதிரடி பதில் கொடுத்துள்ளார். அப்போது அவர் கூறுகையில், தமிழகத்தில் திமுக ஆட்சி ஊழலின் ஊற்றுக்கண்ணாக இருக்கிறது. அதை நாங்கள் வெளியில் கொண்டு வர தொடங்கிவிட்டதால் இவர்கள் மொழி அரசியலை கையில் எடுத்துள்ளார்கள். அதோடு தமிழ் தமிழ் என்று பேசுகிறார்களே தவிர அவர்களால் மருத்துவம், பொறியியல் படிப்புகளை தமிழில் மொழிபெயர்ப்பதற்கு தைரியம் கிடையாது. தமிழகத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது இந்த படிப்புகளை தமிழில் கொண்டு வருவோம். அதோடு திமுகவானது அனைத்து மாநிலங்களையும் மொழிகளையும் மத்திய அரசு எதிர்ப்பது போன்று ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வருகிறது. மொழியின் பெயரால் இவர்கள் விஷத்தை பரப்புகிறார்கள். 1000 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஆங்கிலத்தை ஏற்றுக்கொள்வார்களாம், இந்திய மொழியான ஹிந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களாம். மொழியின் பெயரால் இந்த நாட்டை திமுக பிளவுபடுத்த நினைக்கிறது. இப்படி மொழியை கொண்டு நீங்கள் அரசியல் செய்தால் உங்களது ஒட்டுமொத்த ஊழலையும் நாங்கள் அம்பலப்படுத்தி காட்டுவோம் என்று ஆவேசமாக பேசியுள்ள மத்திய அமைச்சர் amithsha, தமிழ்நாட்டில் திமுக 4 ஆண்டுகள் ஆட்சியில் நாட்டின் வளர்ச்சிக்கு என்ன செய்துள்ளார்கள் என்று கேட்டால் பல ஆயிரம் கோடிக்கு கடனை தான் வாங்கி வைத்துள்ளார்கள். நாடு முழுக்க மதுபான கடைகளை திறந்து விட்டுள்ளீர்கள். இதுதான் நீங்கள் செய்துள்ள சாதனை. அடுத்து தமிழ்நாட்டில் தேர்தல் வரும்போது நீங்கள் செய்த ஒரு சாதனையாவது சொல்லி மக்களிடத்தில் உங்களால் ஓட்டு கேட்க முடியுமா? நாங்கள் ஹிந்திக்கு எதிராக அரசியல் செய்தோம் என்பதை மட்டும்தான் சொல்வீர்கள். இதன் பிறகு நீங்கள் சொல்வதற்கு வேறு என்ன இருக்கிறது? தாய்மொழியான தமிழை கூட தமிழ்நாட்டில் நீங்கள் வளர்க்கவில்லை. இப்படிப்பட்ட நீங்கள் தமிழை வளர்ப்பது போலவும் ஹிந்தியை எதிர்ப்பது போலவும் அரசியல் நாடகமாடுவதை விட்டுவிடுங்கள் என்று திமுகவுக்கு எதிராக amithsha ஆவேசமாக பேசியுள்ளார். அடுத்த செய்தி, உச்ச நீதிமன்றத்திற்கே டிமிக்கி கொடுக்க பார்க்கும் setnhil balaji, சிறப்பு நீதிமன்றத்தை கைக்குள் போட்டுக்கொண்டு செய்த அதிர்ச்சி சம்பவம். தற்போது அமைச்சர் setnhil balaji TASMAC ஊழல் விவகாரத்தில் சிக்கிக் கொண்டு வரும் வேளையில் ஏற்கனவே கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக செய்த பண மோசடி சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணையும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு விசாரணை உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றபோது குற்றப்பிரிவு போலீஸ் 2000க்கும் மேற்பட்ட சாட்சிகளை குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்தார்கள். அதையடுத்து அந்த வழக்கை ஒரே வழக்காக விசாரிக்க எம்எல்ஏக்கள், எம்பிகள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் உத்தரவு பிறப்பித்தார்கள்.
ஆனால் இந்த உத்தரவை எதிர்த்து ஊழல் எதிர்ப்பு இயக்கத்தினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்தார்கள். அதில் அனைத்து வழக்கையும் ஒரே வழக்காக விசாரித்தால் விசாரணை சரிவர நடைபெறாது, அதனால் தனித்தனியாக தான் விசாரிக்க வேண்டும் என்று கூறினார்கள். இந்த நிலையில் இன்றைய தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தனித்தனியே விசாரிக்க வேண்டும், ஒட்டுமொத்த வழக்கையும் ஒரே வழக்காக விசாரிக்க வேண்டும் என்றும் இரண்டு விதமான வாதங்கள் வைக்கப்பட்டன. ஆனால் இப்படி இரண்டு தரப்புகளும் மாறி மாறி வாதம் செய்ததால் இதுகுறித்த தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் நீதிபதி தள்ளி வைத்தார். ஆனால் இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி தரப்பை பொறுத்தவரை 2000 சாட்சிகளையும் தனித்தனியாக விசாரித்தால் தன்னை பற்றிய அனைத்து சீக்கிரட்டும் நீதிமன்றத்திற்கு வந்துவிடும். அதனால் அனைத்தையும் ஒரே வழக்காக விசாரித்தால் நிறைய விஷயங்களை மூடி மறைத்து விடலாம் என்று திட்டமிட்டுள்ளார்கள். ஆனால் இந்த வழக்கானது போக்குவரத்து துறையில் செந்தில் பாலாஜி வெவ்வேறு வேலைகளுக்கு லஞ்சம் பெற்றது தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இதை ஒரே வழக்காக விசாரித்தால் சரிவராது, தனித்தனியே தான் விசாரிக்க வேண்டும். அப்போதுதான் செந்தில் பாலாஜி மீதான குற்றச்சாட்டு முழுமையாக நிரூபணம் ஆகும் என்று ஊழல் எதிர்ப்பு இயக்கம் விடாமல் வாதம் வைத்து வருவதால் சிறப்பு நீதிமன்ற நீதிபதிகளை கைக்குள் போட்டுக்கொண்டு இந்த வழக்கிலிருந்து எளிதாக விடுபட்டு விடலாம் என்று திட்டமிட்ட செந்தில் பாலாஜிக்கு கடும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதோடு போக்குவரத்து துறை மூலம் வழக்கினை ஒருவேளை சிறப்பு நீதிமன்றம் சரியான முறையில் விசாரிக்காத பட்சத்தில் இந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்திற்கு மீண்டும் எடுத்துச் செல்லவும் ஊழல் எதிர்ப்பு இயக்கத்தினர் திட்டமிட்டுள்ளார்கள். இது செந்தில் பாலாஜி வழக்கில் புதிய சிக்கலாக மாறியிருக்கிறது. தனது ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி டாஸ்மாக் மீதான அமலாக்கத்துறை விசாரணை கூட எளிதில் முடக்கிவிட்டோம். அப்படி இருக்கும்போது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் செய்த ஊழலுக்கான இந்த வழக்கை தன்னால் முடக்க முடியவில்லையே என்று செந்தில் பாலாஜி கடும் அதிர்ச்சியில் இருப்பதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
நண்பர்களே, நீதிமான்களாக செயல்பட வேண்டிய நீதிபதிகளை பணம் வாங்கி கொண்டு தீர்ப்பு சொல்லி அதில் வந்த பணத்தை தங்கள் வீட்டிலேயே பதுக்கி வைத்திருப்பது, மத்திய அரசு ஹிந்தியை திணிக்க முயற்சிப்பதாக மக்களவையில் பேசிய திமுக எம்பிக்களிடம் ஊழலை மறைக்க வேண்டும் என்பதற்காகவே திமுக மொழி அரசியலை செய்வதாக மத்திய அமைச்சர் amithsha வெளுத்து வாங்கியிருப்பது மற்றும் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக லஞ்சம் வாங்கிய வழக்கை தனித்தனியாக விசாரிக்காமல் ஒரே வழக்காக விசாரித்து அதிலிருந்து எஸ்கேப் ஆகிவிட வேண்டும் என்று திட்டமிட்ட செந்தில் பாலாஜிக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள எதிர் மனு குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.